போலீஸ்கார அண்ணாச்சி ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
இங்க பாருங்கம்மா, எல்லாரையும் கொண்டு வந்து ஒழுங்கா கீழே விட்டாச்சு. இன்னும் எல்லாரும் ஒழுங்கா மரியாதை இருங்க என்ன, இப்படி ஏறிக்கிட்டு அலையாதீங்க.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, இனிமே யாரும் மேலே ஏற மாட்டோம். இனிமே இந்த மாதிரிலாம் ஏறினீங்கன்னா நாங்க யாரும் வந்து காப்பாற்ற வர மாட்டோம், மேலேயே கிடக்க வேண்டியதான். ஏக்கா மன்னிச்சிருங்கக்கா, இனிமே யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டோம், இதுதான் கடைசி.
அப்படி இருந்தா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நாங்க பொறுப்பு கிடையாது.
மீசக்கார அண்ணாச்சி, நாங்கள் ஏறினது ஐந்தருவியில், நீங்கள் என்ன கொண்டு வந்து மெயின் அருவியில் விட்டுட்டீரு.
உன்னை இறக்கி விட்டதே பெருசு, இதுல கேள்வி வேற கேக்கியோ?
அடியே சும்மா ரெடி, அண்ணாச்சிக்கு கோவம் வந்துட போகுது. எங்க இறக்கி விட்டா என்ன, நம்மளை எப்படியாட்டும் இறக்கி விட்டாரே அதே பெரிய விஷயம். இறக்கி விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கிட்டாம போய் ஏதாவது மலை மேலே ஏற போறியோ?
ஐயோ அப்படிலாம் கிடையாது, நான் ஏன் ஏற போறேன், நான் மெயின் அருவியில போய் குளிக்க போறேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா இருங்கண்ணே.
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க அண்ணாச்சி.
இம்மா உலக அழகி மாலா, போயிட்டு வரட்டுமா?
ஐ சூப்பர் சூப்பர் சூப்பர், நான் தான் உலக அழகியா.
இம்மா மூஞ்ச அப்படி வைக்காதம்மா, கன்றாவியா இருக்கு, ஒழுங்கா நல்ல மூஞ்ச வை. போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம்.
உங்களை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்போம். எங்கனையாவது மலை மேலே ஏறுனீங்க காலை கையை உடச்சு போட்டுருவேன். ஏக்கா நீங்க பயப்படாம தைரியமா போங்க, நாங்க எங்கேயும் ஏற மாட்டோம். இவளுக்கு எவ்வளவு ஏறினாலுங்க நானே கையை காலை உடச்சு போட்டுருவேன். ஆ சரிம்மா, பாத்துக்கோங்க, போயிட்டு வரோம். அடி அவர் சொன்னதெல்லாம் காதுல விழுந்துச்சுல்ல, இனிமே எவ்வளவு ஏறக்கூடாது. நாங்க எங்க ஏறணும் நெட்டச்சிட்டு சொல்லுங்க. ஆமா நெட்டச்சி, நீ எல்லாம் ஏறிறது என்ன, உன்னால பாரு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோன்னு.
பயப்படாதீங்கக்கா, இனிமே ஏற மாட்டேன்.
சரி மெயின் அருவியில குளிப்போமா, எல்லாரும் வாங்க. ஆமா ஆமா, இங்க குளிக்கணும், குளிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
இன்னைக்கு ஊருக்கு போகணும்ல,
ஆமா தாத்தா, வேற ஒரு ஐடியா இருக்கு, ஊருக்கும் போகணும், பாப்போம். இன்னைக்கு ராத்திரி எப்படியும் கிளம்பிடுவோம்.
வேற என்னம்மா ஐடியா வச்சிருக்க? வேற எங்கனையும் ஏறிடாதீங்க, பாடி தாங்காது.
பயப்படாதீங்க தாத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ குளிச்சுட்டு அடுத்து சொல்லுது என்ன, வாங்க. நான் செத்து பொழைச்சவன்டா, எமனை பார்த்து சிரிச்சவன்டா. ஏம்மா நேத்து பூரா நம்ம பொழப்பு சிரிப்பா சிரிச்சிருக்கு, இன்னைக்கு தான் நிம்மதியா இருக்கு. எனக்கெல்லாம் மலை மேல இருந்து தரையை வந்து மிதிச்ச பிறகு உயிரே வந்திருக்கு. ஏன்டி இப்படி பாடா படுத்துதியோ, ஒழுங்கா இருக்க வேண்டியதானே.
மன்னிச்சிருங்க மொட்டை பாட்டி, இன்னும் ஒழுங்கா இருக்கும்.
மாலை மட்டும் அன்னைக்கு கையை விட்டுருந்தா என் சோழி முடிஞ்சிருக்கும். உங்களால பாரு உயிர் போய் உயிர் வந்திருக்கு. லட்சுமி அக்காவும் மாலாவுக்கும் நான் கோயில் கட்டி தான் கும்பிடணும். மன்னிச்சிருங்க செல்வி ஆண்டி. என்ன எதுக்குடி ஆண்டி இங்க? என்னைய பார்த்தா ஆண்டி மாதிரியா இருக்கு. எனக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, உங்களுக்கு எத்தனை வயசு? உன்னோட ரெண்டு வயசு கூட இருக்கும். ரெண்டு வயசு கூடயா? போய் சொல்றதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? வயசெல்லாம் பப்ளிக்ல பேசக்கூடாது டி.
இப்ப என்ன பிரச்சனை? குளிக்க தானே வந்தீங்க, குளிச்சுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ஆமா ஆமா, ஜாலியா குளிங்க.
லட்சுமி ஆண்டி எல்லாரும் எங்க? ஆளை காணும்.
அவங்க எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. துணியை மாத்திட்டு வாரேன்ட்டு போயிருக்காங்க. நம்ம தான் குளிச்சுட்டு கிடக்கோம்.
அதுக்குள்ளேயே குளிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. பாவமுட்டி, நேற்று பூரா மலை மேலே ஏறி இறங்கி பாடாப்பட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும்ல, ரெஸ்ட் எடுக்கட்டும். இந்த மூலிகை தண்ணியில குளிச்சாலே போதும், எல்லா வியாதியும் ஓடி போயிரும். நேத்து போயிட்டு வந்த களைப்பெல்லாம் எல்லாருக்கும் போயிருக்குமே.
என்னமோ தெரியலம்மா, குளிச்சு முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும்.
நானும் போக போறேன் டி, எனக்கும் குளிச்சு முடிச்சது போதும். மண்டை மேலேயே தண்ணி வேகமா வந்து உழுது, மண்டையெல்லாம் வலிக்கி. நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அதான் இன்னும் ரெண்டு நிமிஷத்துல போலீஸ்காரங்க வந்து விரட்டி விட்டுருவாங்களே. இங்கெல்லாம் ரொம்ப நேரம் குளிக்க விட மாட்டாங்க. என்னட்டி சொல்லுவீங்க? போலீஸ்காரங்க விரட்டி விட்டுருவாங்களா? ஆமா, ஐந்தருவியில உங்க இஷ்டத்துக்கு குளிச்ச மாதிரி இங்க குளிக்க முடியாது. வரிசையில ஆட்கள் எவ்வளவு நிக்காங்க பாருங்க. அஞ்சு நிமிஷம் தான், கொஞ்ச நேரம் தலையை காட்டிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதா. அது வேறயா? அப்ப சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கடி. சரி, அப்ப எல்லாரும் குளிச்சுட்டு போய் ரூமுக்கு போய் துணியை மாத்திட்டு அதுக்கு பிறகு போய் சாப்பிடுவோம். எங்க போனாலும் சோத்துலயே தான் இருப்பியோ? ஏன் நீங்களாம் சாப்பிட மாட்டீங்களா? இப்ப குளிச்சு முடிச்சிட்டு நேரா போய் சாப்பிட்டீங்கன்னா பாருங்க. அது சாப்பிடத்தான் செய்வேன், அதுக்குன்னு என் நேரமும் சோத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு பிடிச்சதை பத்தி நான் பேசுதேன், உங்களுக்கு என்ன? அதுவும் சரிதாம்மா, நீயே பேசிக்கோ.
எனக்கும் ரொம்ப வயிறு பசிக்கி தாங்க முடியல. முதல்ல குளிச்சு முடிச்சுட்டு ஓடி போய் சாப்பிட்றணும்.
ஆமா, எனக்கும் ரொம்ப வயிறு பசிக்கி. ஆக மொத்தம் எல்லாருக்கும் வயிறு பசிக்கி. வாங்க குளிச்சுட்டு போய் சாப்பிடுவோம். இது என்னட்டி பழம் முள்ளு முள்ளா இருக்கு? இதான் ரம்டான் பழம், சூப்பரா இருக்கும். குற்றாலத்துல தான் நிறைய கிடைக்கும். நானும் இந்த பழம் சாப்பிட்டிருக்கேன், நல்ல டேஸ்டா இருக்கும். மாலை எவ்வளவுன்னு கேளுடி, வாங்குவோம். அண்ணாச்சி, இந்த பழம் என்ன விலை?
இந்தாம்மா, ஒரு கூட நூறுரூவா.
நூறு ரூபாயா? என்ன அநியாயமா இருக்கு.
இந்த ஏரியால யார்கிட்ட வேணாலும் போய் கேளு, ஒரு கூட நூறு ரூபாய்க்கு குறைஞ்சு தரமாட்டாங்க.
அண்ணாச்சி, மத்தவங்க தரமாட்டாங்க சரி, நீங்க தரலாம்ல?
நான் ஏம்மா தரணும்?
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தங்கச்சி மாதிரி தெரியலையா? ஒரு பத்து ரூபா போட்டு தாங்களே.
ஏம்மா பத்து ரூபாய்க்கு இந்த கூட கூட வராதும்மா, இடத்த காலி பண்ணு.
அண்ணாச்சி, என்ன நூறு ரூபான்னு அநியாயம், கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. லட்சுமி, பேரம் பேசாம வாங்கு. நல்ல பொருள் கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். நம்ம சண்டை போடக்கூடாது, கிடைக்கும் போது வாங்கி தின்னுக்கிட வேண்டியதான். ஐயோ இழிச்சக்கா, நீங்க இருக்கீங்களாக்கோ? நான் கவனிக்கவே இல்லையே. என்ன லட்சுமி, நீ தானே எப்பவும் நியாயம் தர்மம்னு பேசிக்கிட்டு இருப்ப, இப்போ என்னாச்சு? அதெல்லாம் சரிதான், அப்படியெல்லாம் இருந்தா பொழைக்க முடியாதுன்னு இப்ப தானே தெரியுது. இனிமே நம்மளும் எல்லாரையும் மாதிரி இருந்துக்கிட வேண்டியதான். அண்ணாச்சி, ரொம்ப நேரமா கூட நீட்டிக்கிட்டே இருக்கீங்க, பாவம் கை வலிக்க போகுது. தாங்க, நூறுரூவா கொடுத்துட்டு வாங்கிக்கிடுதே.
நல்லா இருக்கும்மா, சாப்பிடுங்க. நம்ம கடை பழம் தேனா இருக்கும்.
அது எப்படி எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தானே இருக்கும்? உங்க கடை பழம் மட்டும் எப்படி தேனா இருக்கும்? இழிச்சக்கா, அதெல்லாம் வியாபார டெக்னிக்கு, இப்படித்தான் சொல்லி ஏமாத்துவாங்க. உங்களுக்கு தெரியாதா? நம்ம ஊர் மார்க்கெட்ல எல்லாம் பார்த்தது இல்லையா?
பார்த்துருக்க மாட்டி, அதான் கேட்கேன். என் கடையில மட்டும்தான் பொருள் சுத்தமா இருக்கும், சூப்பரா இருக்கும். உங்க மற்றவங்க கடையில எல்லாம் போய் வாங்குனீங்கன்னா மட்டமா இருக்கும்னு இப்படித்தான் பேசுவானுங்க. நம்மளும் ஏமாந்து போய் வாங்கிடுவோம். உள்ள போய் பார்த்தா தான் லட்சணம் தெரியும். அண்ணாச்சி, இந்த பழத்துல ஏதாவது ஒரு பழம் டேமேஜா இருந்துச்சுன்னா கூட அவ்வளவுதான், உங்க கடையும் நீங்களும் டேமேஜ் ஆயிருவீங்க.
அதெல்லாம் இல்லைம்மா, எல்லா பழமும் நல்லா இருக்கும், போய் தின்னு பாரு.
ஏதாவது குறை இருந்துச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். இது என்னடி பழம் முள்ளு முள்ளா இருக்கு? இது எப்படி திங்க? கம்பளி பூச்சி மாதிரில இருக்கு. நான் இதுக்கு முன்னால இந்த பழம் தின்னதே இல்லையே. செல்லத்தாயக்கா, இந்த பழம் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. இது எப்படி திங்க? வாயில குத்துதே. சைக்கோ செல்லத்தாயக்கா, அப்படி திங்க கூடாது. தின்னீங்கன்னா வாயெல்லாம் கிழிச்சிரும். இருங்க, நான் உங்களுக்கு எப்படி திங்கணும்னு காட்டுதேன். இங்க பாத்தீங்களா, இப்படி பிச்சு திங்கணும். உள்ள இருக்கிற பழத்தை மட்டும்தான் நம்ம திங்கணும், வெளியே இருக்கிறது தோல். அப்படியாட்டி உள்ள நல்ல வெள்ளை கலர்ல உருண்டையா இருக்கே. ஆமா அப்படித்தான், இப்ப தின்னுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டி, நல்லா இருக்கு.
ஏக்கா நேரத்தில் எங்கே போயிட்டீங்க? வேன் இங்கே தான் நிக்கி. இன்னைக்கு எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
நேத்து போன கதையெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்க பயந்துருவீங்க, அதனால அதெல்லாம் வேண்டாம். ஏட்டி சும்மா ரெட்டி, அவரை பயம் காட்டாத.
ஏக்கா எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு சொன்னீங்கன்னா நானும் போய் அருவியில் குளிச்சுட்டு வந்துருவேன்க்கா, அதுக்கு தான் சொல்லுதேன்.
அண்ணாச்சி, இப்ப பிள்ளையெல்லாம் குளிக்க போயிருக்காளுக. அவளுகெல்லாம் குளிச்சுட்டு வந்தோடனே இங்கேயே சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேல கிளம்பி மணிமுத்தாறு டேமுக்கு போவோம். அங்க டேமுக்கு போயிட்டு அங்க பார்த்து முடிச்சிட்டு சாயந்தரமா அந்த திருமலை குமரன் கோயில் இருக்குல்ல, மலை மேல ஒரு கோயில் இருக்குமே, முருகன் கோயில், அந்த கோயிலுக்கு போகணும். அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நேரம் இறங்கி வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அப்படியாக்கா? சரி, அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு வர நேரம் ஆகும்ல, நான் போய் குளிச்சுட்டு வந்துருந்தேன். வந்து எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் அடிங்க, நான் வந்து வண்டி எடுக்கேன்.
ஆ சரி அண்ணாச்சி, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. ஏக்கா, அந்த கோயில் எங்க இருக்கு? இது வரைக்கும் நாங்க போனதே இல்லை. நம்ம எத்தனை தடவை குற்றாலத்துக்கு வந்திருக்கோம், ஒரு தடவை கூட கூட்டு போனதே இல்லையே. ஏட்டி, இங்க ஒரு கோயில் இருக்கு. சின்ன பிள்ளையில நான் எங்க அம்மா அப்பா கூட வரும்போது போயிருக்கேன். அதுக்கு பிறகு நானும் போனதே இல்லை. அதான் இந்த தடவை ஞாபகம் வந்துச்சு, போயிட்டு வந்துருவோமான்னு பாக்கேன். மலை மேல இருக்குன்னு சொல்லுதீங்க, மறுபடியும் எப்படி மலை மேல ஏற? படியெல்லாம் இருக்கும்டி, பயப்படாதீங்க. இந்த வயசான காலத்துல இப்படி போட்டு இழுத்து அடிக்காளுகளே. செல்லத்தாயக்கா, நீங்களாம் வேனுக்குள்ளே இருக்கன்னா இருங்க, நாங்க போய் ஏறி சாமி கும்பிட்டுட்டு ஓடி வந்துருதோம். அது எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, சாமியை பார்க்காம எப்படி போக முடியும்? அங்கேயும் ஏறி பார்த்துருவோம். ஆக மொத்தம் எல்லார் காலையும் உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாளுங்க. சரி உடைங்க. ஏக்கா, அந்த கோயில் நல்லா இருக்கும்க்கா, முருகன் கோயில். முருகன் கோயில் எல்லாமே மலை மேலதான் இருக்கு. ஆமா, முருகன் சக்தி வாய்ந்த சாமி இல்ல, மலை மேலதான் உட்காந்துருப்பாரு. அவரு ரொம்ப கோவக்கார சாமி இல்ல, கோச்சுக்கிட்டு கோச்சுக்கிட்டு மலை மேல ஏறி உட்காந்துக்கிடுவாரு. கோவக்காரர் தான், ஆனா ரொம்ப அன்பானவருக்கா. நம்ம போய் முருகான்னு வேண்டிக்கிட்டோம்னா அவர் நம்மளுக்கு நல்லதை தான் செய்வாரு. சரி, அப்ப நம்ம இப்போ என்ன செய்யணும்? ஹோட்டல்ல போய் சாப்பிட போகணும் டி. சாப்பிட்டு முடிச்சிட்டு கிளம்புவோம். பிறகு அங்க போயிட்டோம்னா நம்மளுக்கு உட்கார கூட நேரம் இருக்காது. அதுவும் சரிதான். பிறகு நேத்து மாதிரி சோறு கிடைக்காம அலைஞ்சிடக்கூடாதுல்ல. இன்னைக்கு நல்ல ஒரு புடி பிடிச்சி சாப்பிட்டு போயிட வேண்டியதான். ஆனா கோயிலுக்கு போறோம், எல்லாரும் சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். ஆமா ஆமா, கோயிலுக்கு போகும்போது பிறகு எப்படி கறி மீன் சாப்பிட முடியும்? அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் டி, பயப்படாத. இளிச்சக்கா, என்னை விட அதிகமா உங்களுக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரியே இருப்பீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது டி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம ஊரு, என் மவா, நீங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் எனக்கு தெரியாது. ஆமா, நந்தினி எங்க ஆளையே காணும்?
அவ போன் எடுத்துட்டு இங்கிட்டாம போனா பேசிட்டு வருவா. நேத்து பூரா மலை மேல இருந்தோம்ல, போன் பேசியிருக்க மாட்டா. அதனாலதான் இன்னைக்கு போன் எடுத்துட்டு போயிட்டா போல. யார்கிட்ட பேசுதா? ஐயோ குரங்கு! எம்மா என் மண்டை போச்சு, என் பேதியில போக குரங்கு எதுக்கு என் மண்டை மேல ஏறி நிக்க? கீழே இறங்கு. எம்மா கையில இருந்து பழத்தை புடுங்கிட்டுல போயிட்டு. என் திமிர் பிடிச்ச குரங்கு, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பழத்தை புடுங்கிட்டு போவே? கொண்டு வந்து மரியாதையை கொடுத்துரு. ஓடாத, நில்லு, என் பழத்தை கொடுத்துட்டு போ. சொல்ல சொல்ல கேட்காம ஓட வச்சீதே, இரு இந்த வாரேன். இழிச்சுக்கா வாங்க போய் அந்த குரங்கு ஒரு கை பார்த்துட்டு வருவோம். என்ன பேச மாட்டேங்க? ஏட்டி குரங்கு மண்டை மேல குதிச்சதுல அவ பயந்துட்டா போல. சரி நீங்க இங்கேயே இருங்க, நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நம்ம போய் குரங்கு ஒரு கை பார்த்துட்டு வருவோம். வாரேன்க்கா, நான் வாரேன். நான் வரமாட்டி, வா போவோம். அடியே குரங்கே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்து என் கையில இருந்து கூடையோட பழத்தை புடுங்கிட்டு ஓடுவே. என்னமோ நீ துட்டு கொடுத்து வாங்கிட்டு போன மாதிரி புடுங்கிட்டு போற. ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடி, மொத்தமா நூறு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். அந்த கடைக்காரன் ஒத்த பைசா கூட குறைக்க மாட்டேன்ட்டான். அவன்கிட்ட பேசி கீசி வாங்கிட்டு வந்து தின்னுகிட்டு இருந்தா நீ புடுங்கிட்டு போயிட்டியே எப்படி? பாருங்கக்கா எவ்வளவு தூரம் சொல்லுதீங்க, நல்ல குரங்கு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இது என்னடி அநியாயமா இருக்கு? குரங்கு குரங்கு மாதிரி தானே உட்காந்துருக்கும், குட்டி சாத்தா மாதிரியா உட்காந்துருக்கும். காட்டுக்குள்ள எத்தனை பழம் இருக்கு, அதெல்லாம் போய் பறிச்சு திங்க வேண்டியதானே. மலை மேல ஏறி போனீங்கன்னா கொய்யா பழம் மரம் நிறைய இருக்கு, அதெல்லாம் பறிச்சு திங்காம என் கையில இருக்கிற இந்த பழம் தான் உனக்கு தேவைப்படுதோ? அதானே நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்க. இப்ப என் பழத்தை கொடுக்க முடியுமா முடியாதா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஒண்ணு மரியாதையை என் பழத்தை கொடுத்துரு, இல்லைன்னா நூறு ரூபாயை கொடுத்துரு. ஏதாட்டு பதில் சொல்லுதான்னு பாருங்க, அது பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கு. நீ என் பழத்தை புடுங்கிட்டு ஓடி வந்ததை கூட நான் பொறுத்துக்கிடுவேன். ஆனா இவ மூஞ்செல்லாம் பார்க்கணுமான்னு அங்கிட்டாம திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருக்க பத்தியா? உன்னைய நான் மன்னிக்கவே மாட்டேன். இரு வாரேன். கூட நிறைய கையில பழம் வச்சிருந்தேன், அவ்வளத்தையும் மொத்தமா களவாண்டிட்டு போயிட்டு ஒத்த பழத்தை தோலை உரிச்சு என் மேல தூக்கி வீசுவியோ? இரு, இன்னைக்கு மரத்து மேல ஏறி வந்து உன் குடுமையை பிடிச்ச ஆயுதனம் இல்லையான்னு பாரு. எட்டி குரங்கு கூட போட்டி போடாத, அது மரத்துக்கு மரம் தாவி போயிரும். நீ இங்க இருந்து குதிச்சேன்னு வச்சுக்கோயேன், சல்லி சல்லியா நொறுங்கிருவேன். மரத்துக்கு மேல இல்ல, நம்ம மலைக்கு மேல நின்னுகிட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சிட்டு செல்லத்தாயக்கா, நீங்க இந்த குரங்குக்கு தானே சப்போர்ட் அடிச்சு பேசுறீங்க. அடக்கு இருக்குங்களா? நீ உளுந்துருவேன்னு தானே சொன்னேன், நான் எங்க குரங்குக்கு சப்போர்ட் அடிச்சு பேசுனேன்? இருந்தாலும் நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அப்ப என் நூறு ரூபா போச்சா? ஊர்ல எல்லாம் இந்த பழத்தை வாங்கணும்னு நினைச்சா விலை யானை விலை குதிரை விலை சொல்லுதானுங்க. சரி இங்க வந்தாவது குறைஞ்ச விலையில வாங்கி திங்கலான்னு பார்த்தேன், அதுக்கும் கொடுத்து வைக்கல. சரி வாங்க போய் சோத்தையாவது திம்பும். இன்னைக்கு இந்த பழம் இந்த குரங்குக்கு தான் போய் சேரணும்னு எழுதி வச்சிருக்கு போல. சரி தின்னுட்டு போட்டோம், நம்மளுக்கு வச்சது சோறும் சாம்பாரும் தான். சரி வாங்க போய் திம்பும்.
இந்த ஹோட்டலு தானே டீ சொன்னாலுக்க?
ஆமா பொக்கவை தாத்தா, இந்த ஹோட்டலுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. சரி அப்பனா வாங்க, எல்லாரும் உள்ள போய் பாத்துருவோம். சீக்கிரம் வாங்கம்மா, வயிறு பசி தாங்க முடியல. ஆமா குளிச்சிட்டு குளிச்சிட்டு வந்தது ரொம்ப வயிறு பசிக்குது, சீக்கிரம் வாங்க போய் சாப்பிடலாம். ஹோட்டலை பார்த்தா சைவ ஹோட்டல் மாதிரில இருக்கு. நாம எல்லாரும் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு போக போறோம், அதனால எல்லாரும் சைவம் தான் சாப்பிடணும்னு லட்சுமி அக்கா சொல்லி விட்டுட்டாங்க.
அட கடவுளே, சைவ சாப்பாடை சாப்பிடணும். நான் பிரியாணி திங்கலான்னு ஆசையா வந்தனே. பிரியாணில வேணும்னா நாளைக்கு ஊர்ல போய் தின்னுக்கோ முக்காடு முனியம்மா, இன்னைக்கெல்லாம் திங்க கூடாது. அடியே என்ன ஒரு வயசான மனுஷன்னு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? பேரை சொல்லி கூப்பிடுதே. ஐயோ கிழவி, நான் உன்னைய கூப்பிடல, உன் மருமகளை தான் கூப்பிட்டேன். ஏட்டி என் பேரு தான் முனியம்மாட்டி. ஐயோ கடவுளே, மன்னிச்சிரு கிழவி, நான் தெரியாது எனக்கு. உன் பேரு தான் முனியம்மான்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி சரி, உனக்கு தெரியாததுனால போன போதுன்னு விடுதேன். இனிமெல்லாம் சொல்லாதென்ன, என் பேரு தான் முனியம்மா, மொட்டை முனியம்மா. மன்னிச்சிரு கிழவி, இன்னும் அப்படி சொல்ல மாட்டேன். எம்மா மது, வரும்போது என் கூட வந்த, இப்ப சில்பா கூட சேர்ந்துகிட்ட போல. ஆமா செல்வி அக்கா, நீங்க ரொம்ப கெட்டவங்களா இருந்தீங்களா, எனக்கு அதனால பிடிக்கவே இல்ல. இந்த செல்பாக்கா ரொம்ப நல்லவங்க, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க, அதனால அவங்க கூட சேர்ந்துகிட்டேன். துரோகம் துரோகம், நம்பிக்கை துரோகம். என்னடி செல்வி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளை பாவம், என் கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு வருது, அதுல என்ன தப்பு இருக்கு? நீ என்ன இப்ப திருந்திட்டியே, பிறகு என்ன உனக்கு பிரச்சனை? அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, அவ யாரு கூட போனா எனக்கு என்ன? அடியே வள வளன்னு ரோட்லயே நின்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க டி, ஹோட்டலுக்குள்ள போங்க. போங்க போங்க, பாட்டிக்கு கோவம் வந்துட போகுது. ஆண்டி என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க. நீ சாப்பிடு டி. ஆ சரி ஆண்டி, சாப்பிடுதே. மாமியார்னா இப்படி இல்ல இருக்கணும். எங்க வீட்லயும் ஒரு மாமியார் இருக்காங்களே, என் கூட உட்காந்து சாப்பிடலாம்ல. அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
தினம் உங்கள் கூட தானே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தனியாக சாப்பிட்டா என்னையா?
சை, இப்படி சோத்துல சாம்பாரை ஊத்திட்டாங்களே.
வயிற்றுச்சல கிளப்பாதீங்க மாலாக்கா, நானே கடுப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற மறுபடியும் அதையே ஞாபகப்படுத்தாதீங்க.
ஏட்டி கோயிலுக்கு போகணும்னு சொல்லுதாங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் அசைவத்தை பத்தி பேசாதீங்க டி. ஆமா ஆமா, பிறகு சாமி குத்தமாயிரும்.
ஊருக்கு போனோன்னா கோயில் கொடை சூப்பராக இருக்கும்.
ஆமா டி, நாளைக்கு சாயந்தரம் விளக்கு பூஜை வச்சிருக்காங்க.
ஐ, விளக்கு பூஜைன்னா டோக்கனை குலுக்கி போட்டு ப்ரைஸ் தருவாங்கல்ல.
ஆமா, எனக்கு தான் முத பரிசு கிடைக்கும்.
ஆ, அது எப்படி? எனக்கு தான் கிடைக்கும், உங்களுக்கெல்லாம் கிடைக்காது.
நானும் போட்டியில இருக்கேன், எனக்கு தான் கிடைக்கும்.
ஏக்கா, இந்த போட்டி நடத்தும் போது தலைவர் ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணுதாருன்னு நினைக்கேன்க்கா.
ஏன்டி அப்படி சொல்லுத?
ஏன்னா டப்பாக்குள்ளே சீட்டை குலுக்கி போட்டு எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பார்ல, அந்த நேரத்தில் என் பேர் வரவே மாட்டேக்கே. அது எப்படி? அவர் அப்போ உங்கள் நாலஞ்சு பேர் பேரை மட்டும் எழுதி எழுதி போடுதாரோ?
ஐயோ, நம்ம தலைவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு டி, அவர் மேல பழிய போடாத.
எல்லா தடவையும் எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிருக்கணும். எனக்கு ஒரு தடவை கூட ப்ரைஸே கிடைக்கலையே. உங்களுக்கு கிடைக்கி, அத்தை பாட்டி கிடைக்கி, லட்சுமி அக்கா கிடைக்கி, மாற்றி மாற்றி நீங்கள் தான் வாங்கிட்டு கிடைக்கிங்க. எனக்கு ஒன்றுமே தர மாட்டேக்காது. ஆள் பார்த்து செய்தாருன்னு நினைக்கேன்.
அவர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு, அவரை பத்தி தப்பா பேசாத.
ஆ, உங்களுக்கு வருஷம் வருஷம் ப்ரைஸ் கொடுத்துருதாருல, அதனால அப்படித்தான் சொல்லுவீங்க.
நீ தான் பாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினியம்மா, நாங்களாம் என்ன வாங்க வச்செஞ்சோம்?
அது வந்து என் திறமைக்கு கிடைச்ச பரிசு. இது வந்து குலுக்கி போடுறது தானே. குலுக்கல்ல அவர் ஏதோ கோலுமால் வேலை பண்ணியிருக்காரு.
ஏன் இப்படி பேசுதீங்க? இந்த தடவை நம்ம சீட்டை எல்லாத்தையும் செக் பண்ணிடுவோம். அவ்வளவுதானே, பிரச்சனை முடிஞ்சுது. சீட்டை எல்லாத்தையும் செக் பண்ணிடுவோம். ஆமா, அவர் பிரைஸா கொடுக்குற சோப்பு டப்பாய்க்கும் டிஃபன் பாக்ஸுக்கும் நீங்க சீட்டெல்லாம் செக் பண்ண வேண்டியதுதான்.
மிஸ்டர் சைக்கோ செல்லத்தாயி, சோப்பு டப்பாயா இருந்தாலும் சரி, ஒரு குண்டூசியா இருந்தாலும் சரி, சந்தேகம்னு வந்துட்டுன்னா நம்ம செக் பண்ணாம விடக்கூடாது.
நெட்டச்சி சொல்றதுதான் கரெக்டு. எனக்கு என்னமோ நீங்க செய்யறது வேஸ்ட்டுன்னு தோணுது. தலைவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அவரை போய் சந்தேகப்படுதீங்க.
சந்தேகப்படலக்கா, என்ன இருந்தாலும் தலைவர் எங்களுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்காம விட்டுட்டாருல, ஒரு ஆறுதல் பரிசாவது கொடுத்துருக்கலாம்ல. அதனால தான் நாங்கள் சந்தேகப்படுதோம். எப்படினாலும் அதை பார்க்காம விட மாட்டோம்.
சரி, என்னமோ செய்யுங்க டி. எப்படியோ கோயில் கூட நல்லபடியா முடிஞ்சா சரிதான்.
ஏக்கா, அன்னைக்கு கோயில் கொடையில கூழ் ஊத்திட்டாங்க. அடுத்து என்ன போடுவாங்க மறந்துட்டு.
அது எப்படி டி மறக்கும்? கோயில்ல அன்னதானம் போடுவாங்கல்ல. ஐ சோறு சோறு சோறு. ஏன் மட்டும் இப்படி சோறு சோறு அலையுதே? கோயிலில் போடுற சோறு சூப்பரா இருக்கும். நாளைக்கு விளக்கு பூஜை, அதுக்கு பிறகு என்ன வைப்பாங்க?
பாட்டு கச்சேரி ஒரு நாள், டான்ஸ் கச்சேரி ஒரு நாள் வைப்பாங்க. அதுக்கு பிறகு கோயில் கொடை நடக்கும்.
கோயில் கொடையை பத்தி பேசுதாங்க. அங்க நிறைய கடைகள்லாம் இருக்கும். என் பிள்ளைகள் வளையல் வேணும், பாசி வேணும், ஊசி வேணும்னு கேப்பாளுகளே. ஆமாட்டி, கோயில் கொடையில கடையெல்லாம் நிறைய போடுவாங்க. நல்லா போய் எல்லாத்தையும் வாங்கலாம்.
அவனுங்கெல்லாம் விலை ரொம்ப சொல்லுவானுங்கக்கா. அதுக்கு நம்ம கடையிலே போய் வாங்கிட்டு போயிடலாம்.
ஒரு நாளைக்கு போடுதாங்க, ஆசையா இருக்கு, ஏதாட்டும் ஒன்று வாங்கணும். சரி, பேசிக்கிட்டே சாப்பிட்டாச்சு. இன்னும் அடுத்து என்ன வேலையை பார்க்க?
ஏக்கா, அடுத்து மணிமுத்தாறு டேமுக்கு கூட்டு போறேன்னு இருக்காங்கக்கா. அது ஜாலியாக இருக்கும்.
டேமுக்கு போறோம், சூப்பரா இருக்குமே. தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மேலே நின்று வெறிச்சு வெறிச்சு வேடிக்கை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதானோ.
அதுக்கு பதில் அகஸ்தியர் ஃபால்ஸுக்காவது கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல. இன்னொரு தடவை அருவியில் குளிக்கலாமே.
அது பாபநாசத்துல இருக்கு, அங்க போல. நம்ம இப்ப மணிமுத்தாறு டேமை போய் சுத்தி பார்த்துட்டு திருமலை குமரன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஆனால் நேற்று ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எல்லாரும் கஷ்டப்படுத்திட்டு இவளுக்கு மட்டும் ஜாலியா இருந்துச்சாம். ஆண்டி, அதெல்லாம் ஒரு அனுபவம், சூப்பரா இருந்துச்சு. அடியே குதிரவாளு, நாங்களும் மேலே ஏறி கஷ்டப்பட்டு வரத்தானே செஞ்சோம். நாங்க ஜாலியா ஆசையா போனோம், நீங்க கஷ்டப்பட்டு எங்களை ஏசிக்கிட்டே வந்திருப்பீங்க. அது என்னமோ உண்மைதான்டி. உன்னைய திட்டிக்கிட்டே தான் வந்தேன். உன்னை பார்த்தோன்னே தூக்கி போட்டு மிதிக்கணும்னு நினைச்சேன். ஆனா மனசு கேட்கல. உன்னை பார்த்தோன்னே எப்பா நல்ல வேலை மருமவன் நல்லபடியா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷம் தான் பட்டேன். I love you aunty. அடி எல்லாரும் சைவ சாப்பாடு சாப்பிடுங்க, கோயிலுக்கு போகணும். ஏ கடவுளே, கூட்டிட்டு வந்தது சைவ ஹோட்டலு, பிற சைவ சாப்பாடு தானே கிடைக்கும். சைவ சாப்பாடு சாப்பிடு, சைவ சாப்பாடு சாப்பிடுன்னு எதுக்கு கூவிக்கிட்டு இருக்கீங்க? இருந்தாலும் கறி மீன் வாங்கி தின்னுட்டீங்கன்னு என்ன செய்ய? அதுக்கு தான் ஒரு வார்த்தை சொல்லுதே. லட்சுமி, குற்றாலத்துல வந்து குளிச்சா பைத்தியம் கூட தெளிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிட்டோ? சைவ ஹோட்டல்ல எப்படி கறி மீனும் கிடைக்கும்? அட ஆமா, மறந்தே போயிட்டேன் அத்தை பாட்டி.
நல்ல சோறு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், அது இதுன்னு எல்லாம் இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு டி. நல்லா சாப்பிடு, சாப்பாடு அருமையா இருக்கு.
எனக்கு இப்படி சாப்பிட தான் பிடிக்கும் அத்தை பாட்டி, நல்லா இருக்கும். சாப்பாடு நல்ல டேஸ்டா தான் இருக்கு. நானும் பிரியாணி சாப்பிடலாம்னு ஆசையா வந்தேன், ஆனா இந்த சாப்பாடு நல்ல டேஸ்டா இருக்கே. இந்த ஹோட்டல் அடையாளம் பார்த்து வச்சுக்கோங்கடி, அடுத்த வருஷம் வந்தா இங்கேயே சாப்பிடுவோம். அடையாளம் பார்க்க என்ன இருக்கு, மெயின் அருவிக்கு பக்கத்துல இருக்கு, இங்க வந்து சாப்பிட்டுக்கிடலாம். இருந்தாலும் மாறி போய் விளங்காத ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அடையாளம் பார்த்து வைக்க சொல்லுதேன். ஆட்டோ ஆட்டோ பார்த்து வச்சுக்கிடுதோ.
பட்டு சாப்பிடு, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
வீட்டுல செண்பகம் சாப்பிட்டாலோ இல்லையோ தெரியலையே பொக்கவாய் தாத்தா, அதான் கவலையா இருக்கு.
அதான் ஒருத்தன்ட்ட சொல்லி பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு வந்திருக்கல்ல, அவன் நல்லா பார்த்துக்கிடுவான்.
போன தடவை அந்த பையன் ஒழுங்காவே சோறு போடலையா, செண்பகம் சொல்லி கவலைப்பட்டா, அதனாலதான் யோசிக்க.
அதெல்லாம் சோறு போடுவான்.
மனுஷங்களை பத்தியே இங்க கவலைப்பட ஆளை காணும், இவங்க மாட்டை பத்தி இவ்வளவு கவலைப்படுதாங்களே. மாடுன்னா சும்மாவா, அவங்களுக்கு சோறு போடுற தெய்வமாச்சே. அவங்களுக்கு தான் பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்து துட்டு அனுப்பிக்கிட்டே இருக்காங்கல்ல, பிறகு எதுக்கு மாட்டை போட்டு மேய்ச்சிக்கிட்டு அலையுதாக? மாடு வளர்க்கணும்னு பாட்டிக்கு சின்ன வயசுல இருந்து ஆசையா, அதனாலதான் போய் அன்னைக்கு மாடு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்குமா? ஆமாட்டி, பாட்டியும் தாத்தாவும் போய் சந்தையில மாடு வாங்கிட்டு வந்தாங்கல்ல, நம்மள கூட கூப்பிட்டாங்களே, பால் காய்ச்ச போறேன் மாடு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளாம் போய் விழாவை ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்தோமே. ஆமா ஆமா, அன்னைக்கு கூட நிறைய முட்டை எல்லாம் இருந்துச்சு, பால் முட்டை அது இதுன்னு இருந்துச்சு. இந்த ஒத்த ரோசா பாலை களவாண்டுட்டு ஓடன பாத்தீங்களா?
எட்டி என்ன சொல்லுதீங்க? ஒத்த ரோசா பாலை களவாண்டுட்டு ஓடுனாளா?
அதெல்லாம் ஒரு கதை அத்தை பாட்டி. அப்ப மாலை அப்படித்தான் இருந்தா, அதுக்கு பிறகு நல்லவளா திருந்திட்டா.
அதானே பார்த்தேன். இப்போ மட்டும் அப்படி இருந்தா செல்லத்தாயிட்ட சொல்லி தோலை உரிச்சு தொங்க விட்டு ஒரு வகுப்படுக்க வச்சிருவேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் செய்யாதீங்க. மாலை நல்ல பிள்ளை, அவளை எதுவும் குறை சொல்லாதீங்க.
நீ ஒருத்தரையும் விட்டு கொடுக்க மாட்டியே.
என்ன அத்தை பாட்டி செய்ய, எல்லாம் நம்ம சொந்த பந்தமா பழகிட்டீங்க, பிறகு யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. செல்வி, நீ உண்மையாவே திருந்திட்டியா இல்லைன்னா நடிக்கியா? ஏம்மா நான் திருந்திட்டேன் தாயே, இதுக்கு மேல நான் எந்த வம்பும் இழுக்க மாட்டேன், உங்க யாரு கூடயும் சண்டைக்கே வரமாட்டேன். நல்லவளா இரு செல்வி, உனக்கு நல்லதே நடக்கும். அது எனக்கு இப்பதான் புரியுது ராதா, நான் எவ்வளவு மோசமா நடந்திருக்கேன். மலை மேல உயிருக்கு போராடிக்கிட்டு தொங்கிட்டு கிடக்கும் போது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. இனிமே நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். இந்த பிள்ளைகள் மலை மேல ஏறி போனதுல எவ்வளவு ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு.
எதட்டி சொல்லுதே?
செல்வி திருந்திட்டல, அதைத்தான் சொல்லுதேன். லட்சுமி அக்கா, செல்வி திருந்திட்டானே யாருக்கோ மொட்டை அடிக்கேன்னு வேண்டிக்கிட்டீங்களே, யாருக்கு? அதை நிறைவேற்றி வைங்க. நல்ல வேலை ஞாபகப்படுத்தின ராதா, உனக்கு தான் மொட்டை அடிக்கேன்னு வேண்டிக்கிட்டேன். அடிச்சிருவோமா?